வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. நான் ஒவ்வொரு பதிவு ஆரம்பிக்கும் போதும் நான் இதுதான் சொல்கிறேன். நீங்கள் நல்ல எதிர்காலத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நபர். இன்னைக்கு 1008 சோதனை இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த சோதனைகளை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் இது நிரந்தரம் இல்லை, மாறப்போகுது. எல்லா விஷயமும் மாறப்போகுது. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்க போகுது. இதை முதல்ல நீங்கள் ஏற்றுக்கணும், இதை முதல்ல நீங்கள் நம்பணும். இதனால தான் நான் பல பதிவில் சொல்கிறேன், எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் முதல்ல நீங்கள் அதை நம்பி ஏற்றுக்கிட்டீங்கன்னா தான் அது உங்கள் லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆகும். நீங்களே வந்து ஐயோ என்னங்க இப்படியே சொல்கிறீங்க, அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், எதுவுமே நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குது நடக்க மாட்டேங்குதுன்னு நீங்கள் சொல்ல சொல்ல அது நடக்காம தான் போகும். நடக்குது, நடக்கும், ஆமாம் எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பி பாருங்கள். இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். எவ்வளோ தடைகள் இருந்தாலும் தாண்டி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். இதுதான் உண்மை. இதை தெரிந்து புரிந்து கொண்ட நபர்கள் இன்னை வரைக்கும் மிக அற்புதமான தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போகிறாங்க. ஐயா, மகர ராசிக்காரருக்கான பதிவு தான் இந்த பதிவு. நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம் யார் மகர ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி யார் இருந்தாலும், உங்கள் குழந்தைங்க, இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த பதிவு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்தது, எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுத்தது, இனி நீங்கள் எப்படி எழுந்து வரப்போறீங்க அப்படின்றது உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும். மகர ராசிக்காரர்களுக்கு என்னங்க நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடந்த சில பதிவுகளில் நம்ம சொல்லியிருந்தோம் மகர ராசிக்காரர்களுக்கு, ஐயா இதுதாங்க உங்கள் லைஃப்பில் நடந்துட்டு இருக்குது. எல்லாரும் கமெண்டில் எல்லா நாடுகளிலிருந்து ஆஸ்திரேலியா, கனடா, மலேசியா, சிங்கப்பூர் போட்ட கமெண்டெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கே உண்மையிலுமே உடம்பே சிலுத்துருச்சு. சொன்ன எல்லா விஷயங்களும் அப்படி எங்கள் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அந்த சொல்யூஷனும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஐயா, நீங்கள் இந்த காலகட்டம், தற்போதைய காலகட்டம், நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தில் நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இங்கே சில விதிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எல்லா விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், அளவோடு எடுத்துக்கணும். எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கோங்க. இது நான் பல பதிவில் சொல்கிறேன். முக்கியமாக மகர ராசிக்காரர்களுக்கு இது தேவை. அளவோடு எடுத்துக்கணும் லைஃப்பில். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. கடந்த பல வருஷமாக என்னங்க நடக்குது மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில், என்னென்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தெரியுங்களா? எல்லா விதமான கஷ்டத்தையும் பார்த்துட்டீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு. நல்லதை நினச்சி நீங்கள் ஏங்க கஷ்டப்படணும்? நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன். அது இல்லாமல் பல ஜாதகங்கள் பார்த்தப்ப இந்த மகர ராசிக்காரர்களை பிறந்தவர்களே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், இந்த ஏமாற்றத்தை தாங்க நாங்கள் லைஃப்பில் பார்த்துருக்கோம். அது நல்லது பண்ண போயிங்க, நல்லது செய்ய போய் நான் ஏன் இங்கே கெட்ட பேர் வாங்கணும்?
ஐயா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சில குணங்கள் இருக்கும், சில பழக்க வழக்கங்கள், பண்புகள் இருக்கும். பெரும்பாலும் அது அந்த ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே கனெக்ட் ஆகும் ஓரளவுக்கு. அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். தற்போதைய நிலையில் மகர ராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தான் அந்த சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து வெளியே வந்திருக்கீங்க. செவ்வாய் பெயர்ச்சி இதுவும் உங்களுக்கு சில தாக்கத்தை இப்போ கொடுத்துட்ருக்கு. ஐயா, வெளியே வந்தவங்க உண்மையை சொல்லுங்கள், மகர ராசிக்காரர்கள் இந்த சனி பகவான் தாக்கத்திலேருந்து வெளியே வந்து உங்கள் லைஃப் டோட்டலாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்லையே. இன்னைய வரைக்கும் அதே கஷ்டத்தில், அதே சோதனையில், மனக்கவலையில், மைண்ட் டிப்ரெஷனில் தாங்க இருக்கீங்க மகர ராசிக்காரங்க. ஏன் இந்த நிலைமை? எதனால் இப்படி? எப்போ தாங்க மாறும்? எப்போ என் சூழ்நிலை மாறும்? ஐயா, நீங்கள் எந்த பதிவை யூடியூப்பில் போய் பார்த்தாலும், யார் என்ன வழிமுறையை சொன்னாலும், என்ன வழிபாடுகள் பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு எனக்கு தெரியும். எப்போ என் லைஃப் மாறும், எப்போ என்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும்? வேலையாகட்டும், கல்யாணமாகட்டும், குழந்தையாகட்டும், வீடு கட்டுறதாகட்டும், கார் வாங்குறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு நார்மல் மனிதன் வாழ்க்கையில் என்னங்க ஆசை இருக்கும்? இப்போ நான் சொன்னதெல்லாம் தான் இருக்கும். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறது தப்பா? ஒரு நல்ல வேலை, கை நிறைய சம்பாதிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டி இருக்கணும், நமக்கான எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சுக்கணும், 4 பேர் முன்னாடி கௌரவமாக வாழணும், இதை தாங்க எதிர்பார்க்குறோம். இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது தெரியுங்களா? இதற்காக பட்ட கஷ்டங்கள் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னை வரைக்கும் ஏன் இந்த மகர ராசியில் பிறந்த இப்போ கிட்டத்தட்ட 40-50 வயசை தாண்டினவங்க கூட இன்னை வரைக்கும் தன்னுடைய லைஃப்பில் சோதனைகளும் வேதனைகளையும் தாங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மனதளவில் டிப்ரெஷனில் தாங்க இருக்காங்க. ஏன்? மனதில் ஏற்பட்ட வலிகள், அந்த வலிகளுக்கு இன்னுமே அவங்களுக்கு மருந்து கிடைக்கல. மனிதர்களால் வந்த ப்ராப்ளம், இவங்க எடுத்த முயற்சியில் வந்த தோல்விகள், வேலையில் வருமானத்தில் திருப்தி இல்லாத சூழ்நிலை. ஏன் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நிலைமை? நான் இதனால தான் பல பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஐயா, எந்த கிரகநிலைகள் நடந்தாலும் சரி, ஒரு மனிதனாக நம்ம எதிர்பார்க்கறது நல்லது நடக்குமான்றது மட்டும்தாங்க. ஏன் சனிப்பயிற்சியே வந்தாலும் நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ சனிப்பயிற்சி வந்துருச்சு, இதில் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இது மூலம் இந்த காலகட்டத்திலே ஏதாவது நல்லது வழி கிடைக்க ஏதாவது வழி இருக்காதா? தேடுவோமா தேட மாட்டோமா? தேடுவோம். அப்போ ஒரு மனிதன் எல்லா காலநிலையிலும் எதிர்பார்ப்பது அவனுக்கான முன்னேற்றத்தையும் நல்லதையும் தான். எந்த மனிதனும் தான் தடுமாறணும், கடன் பிரச்சனைக்கு உள்ளாகணும், நம்மளுக்கு எல்லாமே வந்து ஒரு மாதிரி போயிடும், நமக்கு எதுவுமே நல்லது நடக்கக்கூடாதுன்னு யார் நினைப்பா? எந்த ஒரு நல்ல மனநிலையில் இருக்கிற ஒரு மனிதனும் தனக்குத்தானே கெட்டதுன்னு நினைக்க மாட்டாங்க, நல்லதாக நினைப்பாங்க. அதுவும் மகர ராசிக்காரங்க ஒரு படி மேலே எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். எல்லாருக்கும் நல்லது நினச்சி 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 நல்லது சொல்லி சொல்லி சொல்லி, ஆனால் சில இடத்துல கெட்ட பேர் வந்தால் தான் மிச்சம்.
அதுக்குன்னு நீங்கள் உங்கள் பழக்கத்தை மாற்றிக்காதீங்க. நீங்கள் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறது உண்மையிலுமே உங்களுக்கு ப்ளஸ் தாங்க. உங்களுக்கு அது நல்ல பணம் தான், நல்ல குணம் தான், நல்ல பழக்க வழக்கம் தான். இதை சில தேவையற்ற நபர்கள் தாங்க ஆயுதமாக பயன்படுத்திக்கிறாங்க உங்ககிட்ட. உங்களை எப்படி வந்து உங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. அது இல்லாமல் நீங்கள் ஒரு திறந்த புத்தகம். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், மகர ராசிக்காரங்க ஒரு திறந்த புத்தகம். அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணிலாம் தெரிஞ்சுக்கணும் அவசியமே இல்லை. ஒரு 4 நிமிஷம் போய் நின்று நல்லபடியாக பேசுனாவே அவங்களே அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போ எதிரில் நிற்கக்கூடிய நபர்கள் அழகாக இவங்களை ஈஸியாக எடை போட்டுடுறாங்க. இதெல்லாம் இவங்களுக்கு எங்கே மைனஸ் ஆகுதுன்னா, தன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக எடுக்கக்கூடிய விஷயத்துல தாங்க இவங்க தடுமாறுறாங்க. உண்மையை சொல்லணும்னா மகர ராசிக்காரர்கள் நிதி நிலைமையில ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்னாவே இப்போ, ஏன்னா இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருடைய லைஃபும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருடைய லைஃபும் ஒரே மாதிரி இல்லை. ஒருத்தர் 10,000 ரூபா சம்பாதிக்கிறவங்களா இருப்பீங்க, ஒருத்தர் 50,000 ரூபா சம்பாதிக்கிறவங்களா இருப்பீங்க, ஒருத்தர் மாதம் 5,000 ரூபா சம்பாதிக்கவே கஷ்டப்படுறவங்களா இருப்பாங்க. எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த பதிவை பார்ப்பீங்க. அப்போ எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை இல்லை. அப்படின்றப்ப உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து எல்லா மாற்றங்களும் நிச்சயமாக இருக்கும் உங்கள் லைஃப்பில். இப்போ எல்லாருடைய சுயஜாதகமும் எனக்கு தெரியாது உண்மை சொல்லணும்னா. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க யார், எங்கே இருக்கீங்க, உங்கள் சுயஜாதகத்தில் என்ன இருக்குது, என்ன கட்டங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் தெரியும், இந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே எதிர்பார்க்கறது நல்லது எப்போ நடக்கும், எப்போ மாற்றம் வரும். ஒரே ஒரு ஃபார்முலா தான் நீங்கள் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். இதை ஃபார்முலா நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மகர ராசிக்காரங்க இப்போ இல்லை எப்போவுமே தடுமாற மாட்டீங்க. ஐயா, சில விதிமுறைகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. என்ன விதிமுறை தெரியுங்களா? தற்போதைய காலகட்டம் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் நமக்கு நடக்குது, எந்த மாதிரி பலன்களை கொடுக்குது, எதையுமே ஆழமாக தேடி போகாதீங்க தயவு செஞ்சு. எந்த விஷயத்தையும் ஆழமாக தேடினீங்கன்னா அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது பார்க்குறப்ப சந்தோஷம்தான், ஆனால் கெட்டதுன்னு நம்ம காதுக்கு வரப்ப அது ஒரு மன சஞ்சலத்தை தான் ஏற்படுத்தும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நல்லது இருக்கும், கெட்டதும் இருக்கும். நமக்கு தேவை நல்லது மட்டும்தான். அப்போ தற்போதைய காலநிலை எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது, எதெல்லாம் நம்மளுக்கு ஃபேஸ் பண்ண இருக்கும். ஏன்னா கிரகநிலைகள் சில பலன்களை கொடுக்கும். அந்த பலன்கள் எப்படி வந்து சேரும்? நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளும் நம்ம கூட லைஃப்பில் வரக்கூடிய நபர்களும் தான். அதை தாண்டி எதிர்ச்சியாக நடக்கக்கூடிய சில அசம்பாவிதங்கள் இதெல்லாம் வந்து விதிப்படி நடக்கிறது அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்கிறேன் ஐயா, நாளைக்கு விதி எப்படி வேணாலும் இருக்கட்டும், நமக்கு இன்னைக்கு நம்ம என்ன விதைக்கிறோன்றதான் ரொம்ப முக்கியம். ஏங்க இவ்வளோ தூரம் வளவளன்னு பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன விஷயமோ அதை சீக்கிரம் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஏன் தெரியுமா இவ்வளோ நேரம் நான் பேசுகிறேன்? மகர ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தர முன்னேற்றத்தை அடைய ஆரம்பத்தில் இருந்து இப்போ வரைக்கும் அவங்க லைஃப்பில் நடந்த எல்லா விஷயங்களையும் அனலைஸ் பண்ணி ஒரு ஞானம் உங்களுக்குள்ளே பிறக்கணும். வேற வழியே இல்லை.
ஒரு தெளிவு உங்களுக்குள்ளே பிறக்கணும். இன்னைய வரைக்கும் குழப்பத்தில் தாங்க இருக்கீங்க. இன்னைய வரைக்கும் மைண்ட் ப்ரெஷர், ஒரு மைண்ட் ஏதோ ஒரு விஷயம் போட்டு உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கு. நிம்மதியாக உங்களால் ஒரு விஷயத்தை யோசிக்க முடியுதா? நிம்மதியாக தூங்க முடியுதா? இல்லை. அப்போது தற்போதைய காலகட்டம் என்ன? செவ்வாய் பகவானுடைய தாக்கம் இருக்குது, எச்சரிக்கை தேவைதான். சில நேரத்தில் நல்லதும் கொடுப்பாரு, சில நேரத்தில் சோதனைகளும் வருந்தான். ஏன் இன்னை வரைக்கும் சோதனை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருக்கோம். அப்போது ஒரு மனிதனுக்கு முழுமையாக எப்போங்க நல்லது நடக்கும்? முழுமையாக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் என்ன கேள்வி கேட்பீங்க? சரிங்க, எவ்வளோ பேசுனீங்க, எல்லாம் ஓகே, கரெக்டு. இப்போ எனக்கு என்னுடைய கேள்வி என்னென்னா, எப்போ என் லைஃப் டோட்டலாக மாறும்? எப்போ மாறும்? இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு கேள்விக்கு பதில் எங்கே தெரியுமா இருக்குது? உங்ககிட்டயே தான் இருக்குது. என்னங்க எங்களை கை காட்டுறீங்க? ஆமாங்க, மகர ராசிக்காரர்கள் மனிதர்களோட, நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான். மனிதர்களின் உணர்வுகளை, மற்ற மனிதர்களின் உணர்வுகளை மதிக்கக்கூடிய நபர்கள். ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய பரம எதிரி கூட நாளைக்கு வந்து உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு, எனக்கு கஷ்டங்க, எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்கன்னு கேட்டால் கையில் என்ன இருக்கோ அதை கொடுத்து நல்லா இருன்னு சொல்லி அனுப்பிட்டே இருப்பீங்க. நீங்கள் பழைய மனசில் இருந்த கோபத்தெல்லாம் அந்த நேரத்தில் நீங்கள் காட்டக்கூடிய நபரா? இல்லையே. பச்சை குழந்தையாட்ட மனசு. இதை தான் சில பேர் பயன்படுத்தி உங்களை நோகடிச்சிடுறாங்க. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கை முழுவதும் நல்லதை அடையணும் அப்படின்னா சில வழிகளை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, அதுவே போதுங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. அப்போது அவருடைய தாக்கத்தில் நம்ம வாழ்க்கை பாடத்தை கொடுத்தார் பார்த்தீங்களா? ஏங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் தான். அவர் உங்களை நல்லா தான் வச்சுருக்கணும்னு நினைப்பார். அவருக்கான வழிகளை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் ஒரு டீச்சர் இருக்காங்க. அந்த டீச்சர் அந்த குழந்தை எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு தான் ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. சில நேரங்களில் தவறு செஞ்சால் தண்டிப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஆசிரியர் ஏன் பண்ணுறாங்க? அந்த மாணவர்களுக்கான எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக தான். இதே கான்செப்ட் தான் மகர ராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனைகள், கஷ்டங்கள் எல்லாமே உங்களை மிகப்பெரிய எதிர்காலத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாழ்க்கை பாடங்கள் தான். இதை உணரணும், இதை நீங்கள் ஒத்துக்கணும், இதுதான் உண்மைன்றதை நீங்கள் உணர்ந்து தான் ஆகணும். ஏன்னா சில பேர் இல்லைங்க, அப்படி பார்த்தா எனக்கு இன்னை வரைக்கும் கஷ்டங்க, பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு விஷயம் உருப்படி இல்லை, எதை தொட்டாலும் தாமதம், தடை, பிரச்சனை. என் லைஃப் மேலே இருந்த நம்பிக்கையே எனக்கு போயிருச்சு. இதுக்கு மேலே நான் இப்படி தான் வந்து யூடியூப்பில் ஆளாளுக்கு அது இது எல்லாம் ஒன்றும் வந்து நடந்த பாடே இல்லை. நான் இதெல்லாம் நானும் பல பதிவுகளில் சொல்கிறேன். ஐயா, இங்கே யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்னு ஆளாளுக்கு அவங்க அவங்களுக்கு மைண்டில் படுறத அவங்க அவங்களுக்கான தெரிஞ்ச விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க. சரி, ஓகே.
அது எல்லாம் உங்கள் லைஃப்பில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும்னா நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கை அடிப்படை அஸ்திவாரத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு வீடு கட்டணும்னா என்ன தேவை? அஸ்திவாரம் பலமாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். வீக்காக இருந்தால் நீங்கள் என்ன எவ்வளோ பெருசு கட்டினாலும் டேஞ்சர் தான். இதே தான் உங்கள் லைஃப் கான்செப்டும். சனி பகவான் நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு. எந்த சோதனை வந்தாலும் நீதி நேர்மை தவற வேண்டாம். அதே போல் கோபப்பட்டு யாரையுமே வந்து சில வார்த்தைகள் விட்டுறாதீங்க, அது பளிச்சிரும். அப்படியே உங்களுடைய மனசை நோகடிக்கிறவங்க, மனசை கஷ்டப்படுத்தி உங்களை அழ வைக்கிறவங்கள்ட்டெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிடுங்க, தயவு செஞ்சு என் மனசை நோகடிக்காதீங்க, வேண்டாம், நல்லதில்லை, அமைதியாக இருங்க, நான் பாட்டுக்கு அமைதியாக என் வேலையை பார்க்குறேன்னு நவுந்துருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, துப்புரவு பணியாளர்கள் முடியாதவங்க தேடி தேடி போய் உதவி பண்ணுங்க. ஐயா, இங்கே நீங்கள் ஆன்மீக ரீதியாகவும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் தான், நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் தான், வாழ்க்கை விதிமுறைகளையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் தான். ஆமாங்க, இதை எல்லாமே பண்ணாதாங்க நீங்கள் லைஃப் நல்லபடியாக வாழவே முடியும். இதுதாங்க உண்மை, இதுதான் உண்மை. இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக் எல்லா விஷயத்துலையும் போய் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக ஒரு மந்திரம் சொல்கிறாங்கன்னே வைங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா எல்லாமே வந்து கையில் சேர்ந்துரும் அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குன்னு வைங்க. சொல்லிட்டு எதுவுமே வரல, ஏன் வரல அப்படின்னு போய் கமெண்டில் கேட்குறீங்க, பதில் எதுவும் அவங்க போடல. அப்போ ஐயா, மந்திரங்களாகட்டும், வழிபாடுகளாகட்டும், உங்கள் மனசில் தோன்றக்கூடிய நல்ல எண்ணங்களாகட்டும், அதிர்வலைகளை தான் நம்ம கொண்டு வந்து சேர்க்கும். நல்ல அதிர்வலைகளை மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். எந்த விஷயமுமே நம்மளை நோக்கி அந்த நல்ல அதிர்வலைகளை மட்டும்தான் கொண்டு வந்து சேர்க்கும். அதற்கான ரிசல்ட்டை இங்கே நம்ம தான் உருவாக்கணும். மனிதன் கையில் தான் இருக்குது, எல்லா பங்குமே மனிதன் கையில் தான் இருக்குது. மற்ற எல்லா விஷயமும் நமக்கான அந்த உந்துதலை ஏற்படுத்தும். அந்த நல்ல கோயிலில் போய் உட்காடுறோம், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குது, நிம்மதியாக இருக்குது. எதனால்? அங்கே இருக்கக்கூடிய நல்ல அதிர்வலைகளால். அப்போ நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் தெளிவாக இருக்கும், எடுக்கக்கூடிய முடிவுகள் தெளிவாக இருக்கும். இதே மற்ற இடத்துல அப்படி கிடைக்குமா? போகிற இடம் எல்லாம் நம்மளுக்கு டென்ஷன், கவலை, பிரச்சனை. சில பேர் வீடே கோவில் மாதிரி இருக்கும், அவங்களுக்கு வீட்டில் மன நிம்மதியாக இருப்பாங்க, சத்தம் போட்டு கூட பேச மாட்டாங்க. அங்கே எந்த ஒரு விஷயமும் நிதானமாக யோசிப்பாங்க, நிதானமாக பண்ணுவாங்க, எல்லாமே சுமூகமாக இருக்கும். அந்த அதிர்வலைகளே அவங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பையும் ஆடம்பர வாழ்க்கையும் எதிர்காலத்தையும் கொண்டு வந்து சேர்த்துரும். மகர ராசிக்காரங்க சனி பகவான் வழிபாடை எப்பவுமே மேற்கொள்ளுங்க. எப்பவுமே பழகக்கூடிய நபர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலை தொழில்னு வந்துட்டா நீங்கள் 4 திசையிலிருந்து யோசிச்சாகணும். அது குறிப்பாக மகர ராசிக்காரர்கள் 30, 35 வயசை தாண்டினவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் ஸ்மார்ட்டாக யோசிக்க வேண்டிய காலகட்டம்.
கடின உழைப்பை ஆல்ரெடி போட்டாச்சு. ஸ்மார்ட்டாக யோசிக்கணும்னா அதுவும் நீங்கள் நல்ல வழியில தான் யோசிக்கணும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா தற்போதைய காலகட்டத்துக்கு அதை எப்படி ட்ரெண்டிங்காக கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஆராய்தல் இருக்கணும். போராடி தான் கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும், வேறு வழி இல்லை. ஆனால் கையில் பிடிச்சிட்டீங்க, நிரந்தர முன்னேற்றம். சனி பகவான் போல கொடுப்பவர் யாரும் இல்லை. மகர ராசிக்காரர்கள், இந்த ராசியில் பிறந்த நீங்கள் ஒவ்வொருத்தரும் எந்த குறையில்லாமல் நீடூடி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை பெற வேண்டும், அமைச்சுக்கணும். சில விஷயம் இல்லைனாலும் நம்ம தான் அமைச்சுக்கணும், வேறு வழி இல்லை. இங்கே அதுவாக மாறும், அதுவாக நடக்கணும்னு சொல்லுவாங்க. ஐயா இங்கே எதுவும் மாறாது, எதுவும் தானாக நடக்காது. இதுதான் உண்மை. இங்கே நீங்கள் நினச்சாதான் எதுவுமே மாறும். நீங்கள் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா தான் நல்லது 2 அடி உங்களை நோக்கி வரும். நீங்கள் உக்காந்த இடத்துலையே புலம்புற வரைக்கும் எதுவுமே இங்கே மாறாது. இந்த காலகட்டம் வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்திலும் நிறைய மாற்றங்கள் இருக்குது, சரிங்களா? ராகு கேது பெயர்ச்சியில் நடந்த சில மாற்றங்கள், செவ்வாய் பகவான் பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், இவை எல்லாமே உங்களுக்கு சில சோதனைகளை கொடுத்து தான் கையில் நல்லதை கொண்டு வந்து கொடுக்கும். நான் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ பிறந்தவர்கள், இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே பிறந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து இறப்பது வரைக்குமே யோகமான நேரம்லாம் இங்கே எல்லாருக்கும் கிடையாதுங்க. கிரகநிலைகள் மாற மாற பலன்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கிரகம் நல்லதை கொடுக்கும், ஒரு கிரகம் சோதனைகளை கொடுக்கும். மனிதன் ஏறுறான் இறங்குறான் ஏறுறான் இறங்குறான், இதே தான் லைஃப்பில் நடக்குது. ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் தடுமாறி கீழே விழுந்துட்டா திரும்ப அவன் லைஃப்பில் எந்திரிச்சு நிற்க எத்தனை வருடங்கள் ஆகுது தெரியுங்களா? அத்தனை போட்டி பொறாமை எல்லாம் வந்துருச்சு இந்த காலத்தில். அதை எல்லாம் முறியடிச்சு ஒரு மனிதன் மேலே வரணும்னா இந்த காலகட்டம் மிக சிறந்த மனிதனாக நீங்கள் இருந்தால் மட்டும்தான் வர முடியுங்க. அதுக்காக நீங்கள் வந்து உடல் அளவுலையும் மனதளவுலையும் புதுசாக ஏதோ சக்திகள் இருந்தால் தான் வர முடியும்லாம் கிடையாது. அனைத்தையும் இழந்த மனிதனே அனைத்தையும் பெற தகுதியான மனிதனாக மாறுகிறான். மகர ராசிக்காரங்க எந்த அளவுக்கு நீங்கள் லைஃப்பில் அடிபட்டு கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் திரும்ப பிடிக்கிற தகுதி உங்களுக்கு தாங்க இருக்குது, உங்களுக்கு தான் இருக்குது. இதை நீங்கள் நம்பணும். இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், இவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டேன், அப்போ நான் தான் அடுத்த நல்ல எதிர்காலத்தை அடையக்கூடிய நபராக இருக்க போகிறேன், அதுக்கான தகுதி எனக்கு இருக்குது, நான் மட்டும்தான் அடைவேன் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. நானும் அடைவேன் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. சுயமரியாதை மட்டும் எங்கேயுமே நீங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அது நல்ல பழக்கம். செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறார். 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது தான். குடும்பம் சார்ந்த சில சொந்த பந்தம் சார்ந்த சில விமர்சனத்துக்கு ஆளாவீங்க. அது என்னங்க நீங்கள் கடந்த சில வருடமாக நடக்காததா? என்னை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவாங்க கண்டிப்பாக அந்த வார்த்தையை. முன்னாடி போக விட்டு பின்னாடி பேசியிருப்பாங்க. இல்லாத விஷயத்த சொல்லி மைண்ட் டிப்ரெஷனுக்கு உண்டாக்கி அந்த விஷயம்லாம் உங்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கும். சும்மா உங்களுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறப்பெல்லாம் வந்து வம்பிழுத்துருப்பாங்க, சண்டை பண்ணியிருப்பாங்க. என் வீட்டிலே கூட நிறைய அந்த ப்ரெஷர் ஏற்றிருப்பாங்க. இவை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண மகர ராசிக்காரர்கள் தான் எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கிற தகுதி உங்களுக்கும் இருக்குது. இதை நீங்கள் முதல்ல நம்பணும். மெடிடேஷன் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. மனசு தான் உங்கள் முதலீடு. மகர ராசிக்காரர்களுக்கு மனம்தான் முதலீடு. அங்கே தான் உங்களுக்கு இப்போ உங்களுக்கு நிம்மதியே இல்லை. இப்போ உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்த பதிவோடைய கமெண்டில் சொல்லுங்கள், மகர ராசிக்காரர்கள் மன அழுத்தத்தில் இருக்கீங்களா இல்லையா? இதை ஏன் நான் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன்னா, ஏழரை சனியில் பட்ட கஷ்டங்கள்லேருந்து இன்னுமே நீங்கள் மீண்டு வரலிங்க. இன்னைய வரைக்குமே அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அப்போ இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா மாற்றங்கள் முதலில் ஆரம்பம் உங்களிடமிருந்து தான். இங்கே யாருக்கிட்டையும் போய் நீங்கள் புத்திமதி சொல்லி அட்வைஸ் பண்ணி யாரையும் மாற்றணும்னு நினைக்காதீங்க. இங்கே யாரும் குழந்தை இல்லை. குழந்தைங்களுக்கு தான் ஒரு விஷயம் தெரியாது, நம்ம சொல்லி திருத்தணும். ஆனால் இங்கே பெரியவங்களே நிறைய பேர் தெரிஞ்சே தான் நிறைய தவறுகளை செய்கிறாங்க. அப்போ நம்ம என்ன போய் நம்ம புத்திமதி சொல்ல முடியும்? தெரிஞ்சே தான் பண்ணுறாங்க. அப்போ ஐயா, உங்களுக்கான எதிர்காலத்தை நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. உங்களால் யாருக்கும் எந்த தொந்தரவும் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச நல்லதை 4 பேருக்கு சொல்லுங்க, பண்ணுங்க, அவ்வளோதான். இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். மகர ராசிக்காரர்கள் நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சுக்க போகிறீங்க. எடுக்கக்கூடிய வேலை முயற்சிகளை அமைதியாக எடுங்க. வெளியில் எந்த விஷயத்தையும் பண்ணுறதுக்கு முன்னாடியே போய் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாதீங்க. அது எங்கேயாவது ஒரு தடைகளை ஏற்படுத்தும். அமைதியாக முயற்சிகளை எடுத்து வெற்றி பெற்றதுக்கு பிறகு தானாக எல்லாத்துக்கும் தெரிய வரட்டும். ஏன்னா அப்படி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுற விஷயத்தில் நீங்கள் உண்மை சொல்லணுன்னா எல்லா விஷயத்தையும் போய் எல்லாத்துட்டையும் சொல்லிடுறீங்க. இதனால தான் நீங்கள் யாருன்றத உங்கள் எதிரில் நிற்கிறவங்க ஈஸியாக எடை போட்டுடுறாங்க. ஐயா, இங்கே சில விஷயங்களை மனிதர்கள் வெளியில் ஷேர் பண்ணக்கூடாது. என்னென்ன தெரியுமா? உங்கள் வருமானம், அடுத்த கட்ட நகர்வு, கடந்த வாழ்க்கை, எதிர்கால திட்டம், இதையெல்லாம் நீங்கள் வெளியில் ஷேர் பண்ண பண்ண நம்ம வீக் ஆகிட்டே போவோம். எந்த ஒரு விஷயமும் சரியாக நடக்காது. ஏன்னா இதை எல்லாரும் கேட்கக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்கள் எல்லாரும் நல்ல மனநிலையில் கேட்பாங்களா பேசுவாங்களான்னு தெரியாது.
எத்தனை பேர் மகர ராசிக்காரங்க நீங்கள் தடுமாறி விழுந்ததை பார்த்து சிரிச்சிருக்காங்க தெரியுமா? இந்த பதிவை பார்க்குற நபர்களுக்கு தெரியும். உங்கள் சொந்த பந்தங்கள், நண்பர்கள்னு நீங்கள் இந்த நிலைமையில வரணும்னு தான் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இனி திரும்ப நீங்கள் எழுந்து நிற்க போகிறீங்கன்றது இங்கே யாருக்கும் தெரியல. நின்று காட்டுங்க, அந்த இடத்த அடைஞ்சு காட்டுங்க. சனி பகவான் உங்களுடைய அதிபதின்றனால பயந்துக்கணும்னு அவசியமே இல்லை. உண்மையுமே நீங்கள் சந்தோஷப்படணும். இந்த ராசியில் பிறந்ததுக்கே நீங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், சனி பகவான் போல் கொடுப்பவர் யாரும் இல்லை. சரியான விதிமுறைகளை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கலாம். இந்த பதிவை எல்லா மகர ராசிக்காரருக்குமே ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். சொல்லக்கூடிய ஜோதிட கணிப்புகள், ஜாதக கணிப்புகள், ஆன்மீக தகவல்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக தான் இருக்கணும். திரும்ப எழுந்து நிற்கக்கூடிய அந்த அதிர்வலைகளை உங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் நல்லது. இல்லை சில விஷயத்தை கேட்டு நான் டிப்ரெஷன் ஆயிடுறேன் அப்படின்னா அந்த விஷயத்தை கேட்குறதே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. இந்த பதிவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக நான் அந்த மூலிகை சாம்பிராணி பற்றி சொல்லி முடிச்சிடுறேன். ஐயா, அந்த மூலிகை சாம்பிராணி சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சி தயார் பண்ணது. பார்த்த பல ஜாதகக்காரர்கள் சொன்ன ஒரு விஷயம் இந்த கந்திஷ்டி ப்ராப்ளம், அதற்கான ஒரு சொல்யூஷனும் நம்ம கொடுத்துட்டோம். வாங்கி எல்லாருடைய பூஜை அறையிலும் தற்பொழுது நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வாங்கினவங்க எல்லாருக்குமே நன்றி. ஏதோ பிஸ்னஸ்க்காக இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, தயவு செஞ்சு. தொடர்ந்து நம்ம பதிவில் பார்த்துருந்த நபர்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 1 மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம தாண்டிட்டோம். 10 லட்சம் பேர்த்த தாண்டி 10,10,000 பேர் இப்போ நம்மளுடைய பதிவில் பார்க்குறாங்க. ஏன், எதுக்கு இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க? சொன்ன ஒவ்வொரு விஷயத்திலும் உண்மைகள் இருந்து அவங்களுக்கு நல்ல கனெக்ட் ஆச்சு, லைஃப்பில் நல்ல மாற்றத்தை பார்த்தாங்க, அதனால தொடர்ந்து பார்க்குறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இங்கே எல்லாம் தெரிஞ்ச நபர்கள் இங்கே யாருமே இல்லை. எனக்கு தெரியாத சில விஷயங்கள் உங்களுக்கு தெரியலாம், உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் எனக்கு தெரியலாம். அப்படி தான் நம்ம வாழ்க்கையை ஷேர் பண்ணி நல்லபடியாக கொண்டு போகணும். இந்த மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பர் 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும்.